டெல்லி விமான நிலையத்தில் மு.க. ஸ்டாலின் சந்திரபாபு சந்திப்பு. ஒரே விமானத்தில் பயணித்த நிதிஷ்குமார் மற்றும் தேஜஸ்வி அணிமாற காத்திருக்கிறார்கள். நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு அடுத்தடுத்து நடக்கவிருக்கும் திருப்பங்கள், முன்வைக்கப்படும் நிபந்தனைகள் என்னென்ன? பாஜகவிடம் பிரதான பதவிகளை கேட்கும் நிதிஷ் மற்றும் சந்திரபாபு. பிரதான பதவிகளை விட்டுக் கொடுப்பார்களோ நரேந்திராவும் அமித்ஷாவும்? பிரதான பதவிகளை விட்டுக் கொடுத்து பதவியில் தொடர்வார்களா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அமித்ஷாவும்? ஜெய் ஸ்ரீராம் முழக்கத்தை கைவிட்ட நரேந்திரா. உத்தரப்பிரதேசத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களின் எழுச்சி இந்திய மக்களுக்கு சொல்கின்ற மிகப்பெரிய செய்தி. ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன், ஒரே கட்சி, ஒரே தலைவர் என்ற முழக்கத்திற்கு முடிவுரை எழுதிய இந்திய மக்கள். இது குறித்து தான் இந்த வீடியோல இன்னும் விரிவாக பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 channel subscribe செய்வதோடு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் செய்யுங்க. கூடவே கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். டெல்லி விமான நிலையத்தில் சந்திரபாபு அவர்களை தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சந்தித்திருக்காரு. அதுவே மறுபக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே விமானத்தில் பீகார் நிதிஷ்குமார் அவர்களும் திரு லாலு பிரசாத் அவர்களுடைய மகன் தேஜஸ்வி அவர்களும் பயணித்திருக்கிறாங்க. டெல்லி அரசியல் களம் பரபரப்பாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. தன்னை ஒரு மாபெரும் மன்னர் போலவும் தான் தான் இந்தியாவின் மிகப்பெரிய அடையாளம் என்பது போலவும் மமதையில பிலிம் காட்டி பெருமையோடு ஷோ காட்டிட்டு ஆணவத்தோடு சுற்றி திரிந்து வந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திராவின் திமிருக்கு, அவருடைய எண்ணத்திற்கு மிகப்பெரிய தோல்வியை பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். இனியும் அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகம் எக்காலத்தில் தங்களுடைய அரசியலுக்கு பலன் தராது அப்படின்றத ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கும் பாஜகவுக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்குது. அதனாலதான் வெற்றி கொண்டாட்டத்தில் பேசும்போது ஒன்றிய பிரதமர் நரேந்திரா எப்பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் பாஜகவினர் ஒட்டுமொத்த கூட்டம் பார்த்தா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு கோஷம் எழுப்பாங்க. ஆனா இந்த தடவை பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜெய் ஸ்ரீராம கழட்டி விட்டுட்டு ஜெய் ஜெகநாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு கத்துறாரு. ஆனா கீழே இருக்க தொண்டர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய அந்த அதாவது காதுல மணி கட்டின மாதிரி இருப்பானுங்க இல்லைங்களா, அதனால பாத்தீங்கன்னா அவர் ஜெய் ஜெகநாத் சொன்னா இவனுக்கு புரியல. இவனுக்கு பாத்தீங்கன்னா கீழே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றானுங்க, அந்த ஆள் மேல ஜெய் ஜெகநாத்னு சொல்றா. ஒரு இந்த சிங்கே வந்துட்டு அவங்களுக்குள்ள செட் ஆகாத மாதிரி இருந்தது. ஒன்றிய பிரதமர் நரேந்திரா இப்படி ஜெய் ஸ்ரீராம கழட்டி விட்டுட்டு ஜெய் ஜெகநாத்தை கையில் எடுக்கிறது காரணமே ஒடிசால அந்த மக்கள் வந்துட்டு இப்ப அவங்களுக்கு கொடுத்த வெற்றியின் காரணமாக ஓரளவு அந்த மக்களை வந்து கூல் செய்யறதுக்காக இந்த மாதிரியான ஒரு பாசாங்கு வேலை. இத்தனை நாளா தங்களுடைய உயிரே ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னவங்க இன்னைக்கு ஜெய் ஸ்ரீராம் கட்டு ஜெய் ஜெகநாத்துக்கு வந்துட்டாங்க. ராமனை கழட்டி விட்டு கிருஷ்ணருக்கு வந்துட்டாங்க. ஒடிசா, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாநிலங்கள் தான் பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுக்கு இந்த தேர்தலில் கை கொடுத்திருக்குது. இது மட்டும் இல்லைனாக்கா பாரதிய ஜனதா கட்சி 150 தொகுதிகளுக்குள்ள சுருங்கி போயிருப்பாங்க. அதனால காங்கிரஸ் கட்சி இந்த மாநிலங்கள்ல தங்களுடைய நிலைப்பாட்டை சரி செய்யணும். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா இளைஞர்களுக்கு அதிக முக்கியத்துவமும் பிரதிநிதித்துவமும் கொடுக்க வேண்டிய அவசியம் இந்த மாநிலங்கள்ல இன்னும் அதிகமாவே இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பா பார்த்து இளைஞர்களுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய, காங்கிரஸ் கட்சி மட்டும் இல்ல, இந்தியா கூட்டணி மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னன்னாக்கா ஒடுக்கப்பட்டவர்களுடைய வாக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தடவை பாரதிய ஜனதா கட்சியை விட இந்திய கூட்டணிக்கு தான் அதிகமா விழுந்திருக்குது. இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துட்டு மிகப்பெரிய சமட்டேடியை கொடுத்ததுல ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவுல பங்களிச்சிருக்குன்னு சொல்லலாம். மொத்தம் உள்ள ஒடுக்கப்பட்டவர்களுக்கான 156 தொகுதிகள்ல பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியான என்டிஏ கூட்டணிக்கு 55 தொகுதிகள் தான் கிடைச்சிருக்குது. ஆனா இந்தியா கூட்டணிக்கு 95 இடங்கள் கிடைத்திருக்குது. மற்றவர்களுக்கு 6 தொகுதிகள் வந்து கிடைச்சிருக்குது. 2019 தேர்தலில் இந்த 2024 தேர்தலை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒடுக்கப்பட்டவர்களுக்கான தொகுதிகளை பாரதிய ஜனதாவோட கூட்டணி 37 தொகுதிகளை இழந்திருக்குது. இந்தியா கூட்டணி வந்து பாத்தீங்கன்னாக்கா 56 தொகுதிகளை கூடுதலா பெற்றிருக்கு. அப்படிங்குள்ள இது வந்துட்டு மிக சரியான ஒரு விஷயமா தான் நகர்வா எடுத்துக்கணும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்தியா கூட்டணியில் இருக்க எல்லா கட்சிகளும் உரிய முக்கியத்துவத்தை அங்கீகாரத்தை கொடுத்து அவர்களை கை தூக்கி விட வேண்டிய வேலைகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கை மேம்படுறதுக்கான விஷயங்கள் வந்து தொடர்ந்து செய்ய வேண்டிய அவசியமும் இருக்குது அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. 10 வருடங்களுக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சி ஐயா மல்லிகார்ஜுனா, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி போன்றவர்களால் மிகப்பெரிய எழுச்சியை பெற்றிருக்குது. குறிப்பா பிரியங்கா காந்தி அவர்களுடைய பிரச்சாரம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மிகப்பெரிய வெற்றியை காங்கிரஸ் கட்சிக்கு இந்தியா கூட்டணிக்கு பெற்றுக் கொடுத்திருக்குது. இந்த தருணத்துல காங்கிரஸ் கட்சி தன்னுடைய கட்சி கொள்கைகளையும் கட்சியோட அடிப்படை விஷயங்களையும் சில சீரமைப்புகளை செய்து அடுத்த 30 ஆண்டுகளுக்கு கட்சியை எப்படி கொண்டு போகணுன்றதுக்கான செயல் திட்டத்தை இளைஞர்கள் மூலியமா உருவாக்கி அதை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியத்துல காங்கிரஸ் கட்சி இருக்கிறாங்க. கடந்த 10 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னாக்கா தனி பெரும்பான்மை இருக்கு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் பாஜகவும் தான் தோன்றித்தனமாக மக்கள் நலனுக்கு எதிரான சட்டங்களை வந்துட்டு தீட்டி தள்ளினாங்க. மக்களை வந்து பிளவுபடுத்தக்கூடிய சட்டங்களை எல்லாம் தீட்டி தள்ளினாங்க. ஆனா இப்படி எல்லாம் இனிமேல் செய்ய முடியாது, அப்படி செய்யக்கூடாது அப்படின்றதுக்கு தான் இந்திய மக்கள் இன்னைக்கு அவருடைய வாக்குகள் மூலம் தங்களுடைய தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இந்த நாட்டுல வந்துட்டு ஆட்சி அமைக்க போவது இந்தியா கூட்டணியா என்டிஏ கூட்டணியா அப்படின்றதான் மிகப்பெரிய பரபரப்பு அரசியலா பேசப்பட்டு இருக்குது. எந்த நேரத்திலும் நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு அவர்களும் இந்தியா கூட்டணிக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்கியமான பிரதான பதவிகளை வந்துட்டு தங்களுடைய கட்சிக்கும் தங்களுக்கு கேட்டுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி விட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை அப்படின்றது காரணத்தினால பாத்தீங்கன்னாக்க எந்த நேரத்திலையும் அவர்கள் வைத்த நிபந்தனைகள் ஏற்கப்படணும் நிச்சயமாக அவர்கள் வந்துட்டு இந்திய கூட்டணி பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா துணை பிரதமர் மற்றும் சபாநாயகர் பதவிகளை வந்து கேட்டுட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்துட்டு வெளிவந்துட்டு இருக்குது. ஆனா இந்த துணை பிரதமர் மற்றும் சபாநாயகர் பதவிகளை மற்ற கட்சிகளுக்கு விட்டு கொடுக்க பாரதிய ஜனதா கட்சியும் சரி ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அமித்ஷாவும் கண்டிப்பா விரும்ப மாட்டாங்க. அதனால பாத்தீங்கன்னாக்கா இந்த இரண்டு தலைவரும் என்டிஏ கூட்டணியில இருந்துட்டு இந்தியா கூட்டணி பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு டெல்லி வட்டார சோர்ஸ்கள் வந்து தெரிவிக்குது. இதற்கு இடையில தான் தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் திரு மு க ஸ்டாலின், திரு சரத்பவார் மற்றும் திரு உத்தவ் போன்ற தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா நிதிஷ் அவர்களிடமும் நிதிஷ்குமார் அவர்களிடமும் சந்திரபாபு அவர்களிடம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்குது. இந்தியாவின் நலனுக்காக பாஜக போன்ற பாசிச சிந்தனை உடைய கட்சிகள் மீண்டும் ஆட்சிக்கு வராமல் இருப்பதற்கு இந்த இரண்டு தலைவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்றத ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. பீகாரில் நிதிஷ்குமாரும் ஆந்திராவில் சந்திரபாபுவும் அவர்களுடைய அரசியல் எதிர்காலம், அவருடைய கட்சியோட அரசியல் எதிர்காலம் இதெல்லாம் காக்கப்படும்னாக்கா அவர்கள் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கவே கூடாது என்பதை தான் வரலாறு சொல்லுது. அதிலும் குறிப்பா நிதிஷ்குமார் அவர்கள் இந்த முறையை தெளிவான முடிவு எடுக்கணும். போன முறை இந்தியா கூட்டணிக்கு செய்தது போன்ற ஒரு துரோகத்தை, கேடுகட்ட துரோகத்தை இந்த முறை செய்தார்னாக்கா அவர் இந்திய வரலாறும் இந்திய மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டாங்க. ஒட்டுமொத்த மக்களும் தங்களுடைய கோபத்தை எல்லாம் பாரதிய ஜனதா கூட்டணி பக்கம் திருப்பி இருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிதிஷ் அவர்கள் மீண்டும் தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்டு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்தாருனாக்கா அவரை இந்திய வரலாறும் இந்திய மக்களும் மன்னிக்கவே மாட்டார்கள். நிதிஷ் அவர்களும் சந்திரபாபு அவர்களும் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை புரிந்திருக்கணும். பாரதிய ஜனதா கட்சி கடந்த 10 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னாக்கா எப்படியெல்லாம் கூடி குழாவி ஒரு கட்சியை வந்துட்டு உடைத்து சிதறடிச்சு அந்த கட்சியோட எதிர்காலத்தை நாசமாக்கி இருக்காங்க அப்படின்றது பல கட்சிகள் இந்தியாவில் உதாரணமா இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே சந்திரபாபு அவர்களுக்கு தமிழ்நாடு ரொம்ப நெருக்கமாக தான் இருக்குது. தமிழ்நாட்டில் அதிமுகவின் நிலைமையும் திரு நிதிஷ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால சிவசேனா கட்சியோட நிலைமையும் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் இவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு என்ற நிலைப்பாட்டுக்கு போனாக்கா இந்த இரண்டு கட்சிகளை நினைவில் வைத்துக் கொண்டு செயல்பட்டாருனாக்கா அந்த தற்கொலை முடிவை, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு என்ற தற்கொலை முடிவை கண்டிப்பா அவர்கள் வந்து செய்ய மாட்டாங்கன்னு தான் எதிர்பார்க்கிறோம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா திரு சந்திரபாபு அவர்களுடைய கோரிக்கைகள் எதுவானாலும் நிறைவேற்றி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி தரப்புல வந்துட்டு தகவல்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆந்திராவுக்கு சிறப்பு மாநில அந்தஸ்து கொடுக்கறதோட தேவைப்பட்டா சந்திரபாபு அவர்கள் பிரதமர் பதவியை கூட எடுத்துக்கொள்ளட்டும் அப்படின்ற மாதிரி எல்லாம் காங்கிரஸ் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறத தகவல்கள்லாம் வெளியாகி இருக்குது. அதனால நிதிஷ் அவர்களும் திரு சந்திரபாபு அவர்களும் நல்ல முடிவை எடுப்பார்கள் எதிர்பார்க்கலாம். இனியும் பாரதிய ஜனதா கட்சி மீண்டு எழுவது என்பது மிகப்பெரிய கடினம். காரணம், இனிமேலும் உத்தரப்பிரதேசத்துல இந்துத்துவாவையும் அயோத்தியா ராமன் அரசியல் வளாகத்தையும் வச்சுட்டு நிச்சயமா இவர்களால் அரசியல் பண்ண முடியாது. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா கடந்த 10 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னாக்கா ஏழை மக்களுக்கும் பணக்காரர்களுக்குமான இடைவெளி ரொம்ப அதிகமாயிடுச்சு. எந்த ஒரு வெளிநாட்டு அதிபர்களும் வெளிநாட்டு பிரதமரும் வரும்போதெல்லாம் ஏழை மக்களும் பொருளாதாரத்தை பின்தங்கிய மக்களும் இருக்கக்கூடிய பகுதிகளில் வெள்ளத்திரை போட்டு மூடி அதை மறைத்து இந்த நாட்டின் மீது இருக்கின்ற போலியான வளர்ச்சியை காட்டுகின்ற ஒரு கேடுகட்ட தனத்தை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்த அந்த மாதிரியான வேலைகள்லாம் இனிமேல் நடக்கக்கூடாது. இவர்கள் ஏன் வந்துட்டு உத்தரப்பிரதேசத்துல இனிமேல் வந்துட்டு இந்துத்துவ அரசியல் அயோத்தியா ராமன் அரசியல் வளாகத்தை வைத்துக் கொண்டு அரசியல் பண்ண முடியாது அப்படின்னாக்கா அயோத்தியாவில் இருக்கக்கூடிய மக்களவை தொகுதியை சமாஜ்வாதி கட்சியை கைப்பற்றிட்டாங்க.
அதுலேயும் குறிப்பா அயோத்தியா ராமன் அரிசி வணிக வளாகம் இருக்கக்கூடிய அந்த பைசாபாத் தொகுதியை கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுவரைக்கும் 6 முறை வந்துட்டு அங்க எம்பியா இருந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை வந்துட்டு தோற்கடித்து விட்டு மக்கள் சமாஜ்வாதி கட்சி உறுப்பினரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தியோட தொடர் பிரச்சாரம் இங்க வந்து மக்கள் மனசுல மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்கு. அதுதான் வந்துட்டு உத்தரப்பிரதேசத்தை இந்தியா கூட்டணியுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய அச்சாரமாவே இருந்திருக்குது. அதுலயும் குறிப்பா ஓபிசி மக்களான பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் எந்த அளவுக்கு அநீதிகள் இணைக்கப்பட்டிருக்குது, அவர்களுடைய பிரதிநிதித்துவம் முக்கியத்துவம் எப்படியெல்லாம் வந்துட்டு இந்த 10 ஆண்டுகளை நசுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் மிக தெளிவாக மேற்கொண்ட பிரச்சாரத்தின் மூலமா மக்களுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்குது. இதெல்லாம் உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்கள்ல இருக்க மக்களுக்கு வந்து மிக தெளிவாகவே புரிய ஆரம்பிச்சிருக்குது. அதனாலதான் பாருங்க, உத்தரப்பிரதேச ரேபரேலி தொகுதியில ராகுல் காந்தி அவர்கள் 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாரு. வாரணாசி தொகுதியில ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வெறும் 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்கிறார். இதுவே தெளிவா தெரியுது. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலையும், 2019 தேர்தல் 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தையும் ஜெயிச்ச ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அதே வாரணாசி தொகுதியில் இப்ப ஒரே 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்கிறாருனாக்கா அவருடைய சொந்த தொகுதி மக்களை அவரை புறக்கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குன்ற ரேஞ்சுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இவங்க தொடர்ந்து சொல்றது டபுள் என்ஜின் சர்க்கார் அப்படின்றது பாத்தீங்கன்னா வெறும் புல்டோசர் சர்க்கார் தான் அப்படின்றது சாதாரண ஏழை எளிய மக்களுக்கும் புரிய ஆரம்பிச்சதுனால மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி உத்தரப்பிரதேசத்துல புறக்கணிக்கவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுலயும் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வெறும் 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசமா ஜெயிச்சிருக்கிறாரு அப்படின்றது மக்கள் அவரை புறக்கணிக்கிறாருன்றதுக்கு மிகப்பெரிய உதாரணம். அதனால இனியும் பாரதிய ஜனதா கட்சி அமலாக்கத்துறை, NIA, CBI போன்ற விசாரணை அமைப்புகளை வைத்துக் கொண்டு தங்களுடைய அரசியல் ஆட்டத்தை வந்துட்டு ஆட முடியாது. பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்க, அது ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மீண்டும் தன் அந்த பிரதமர் பதவியில் அமர்வார் அப்படின்றத மிகப்பெரிய சந்தேகத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. எதனால இன்னும் 4 நாட்களுக்கு அப்புறமேட்டு நிலைமை மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் மற்றும் பெரும்பாலான மக்கள் மத்தியிலே அந்த எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்குது. அதுலயும் குறிப்பா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு வெளிப்படையா தெரியுது. நிதிஷ்குமார் அவர்களுக்கோ இல்ல சந்திரபாபு அவர்களுக்கோ சபாநாயகர் அல்லது துணை பிரதமர் பதவியை கொடுத்தாவது இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்றும் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படினாலும் தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இந்த மறக்காம Maichennai 360 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் செய்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுன்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய